நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் நம்மளுக்கு வாழ்க்கையில கெட்டது நடக்குமா, ஐயோ நடந்துருமா அப்படின்னா எல்லாருமே சனிப்பெயர்ச்சியை பார்ப்போம். சனிப்பெயர்ச்சி நடக்கின்ற பொழுது எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும், நமக்கு கெட்டது நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் சனிப்பெயர்ச்சியை பார்ப்போம். ஆனா குரு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எதுக்கு பார்ப்போம் அப்படின்னா நமக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியோட ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட நம்ம பார்ப்போம். அதுதான் குரு பெயர்ச்சி, அதுதான் சுப கிரகம். நல்லது நடக்குமா, ஏன்னா கெட்டதை பத்தி பயப்பட தேவையில்லை, நல்லது நடக்குமா நமக்கு இந்த வருஷமாது அப்படின்றத எதிர்பார்ப்போம். அப்படிப்பட்ட நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம் குரு பகவான், சுப கிரகம். அவர் தான் ஒரு வீட்டுல விசேஷம், ஒரு திருமணம், ஒரு குழந்தையாகட்டும், ஒரு கல்யாண நிகழ்வாகட்டும், யாருக்குனாலும் சரி நம்ம குடும்ப உறவுகளுக்கு செய்யக்கூடியவர் இந்த குரு பகவான். தனம் காரகன், பணத்தை கொடுக்கக்கூடியவர், வேலை, தொழில், கௌரவம், பதவி, புகழ், பட்டம் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய பெயர்ச்சி தற்பொழுது நடைபெறப் போகிறது. எப்ப நடக்க போகுது? அதனால சில குறிப்பிட்ட ராசினருக்கு அவங்களுடைய வீட்டுல விசேஷமும் வரவும் நிச்சயம் உண்டு. ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல எல்லா ராசினருக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். குரு பெயர்ச்சி, பிரகஸ்பதி என்று சொல்வார்கள் குரு பகவானை. தேவர்களுக்கு குரு இந்த குரு பகவான். சுப கிரகம், நவ கிரகத்திலேயே கெட்டவனுக்கு கூட எதிரிக்கு கூட நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம்னா அது குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்ப எங்க இருக்கிறார் அப்படின்னா மேஷத்துல இருக்கிறார். கால புருஷத்துப்படி ஒன்றாம் வீட்டில் இருக்கிறார் இந்த குரு பகவான். சரியாக சித்திரை பதினெட்டில் மே மாதம் ஒன்றாம் தேதி பெயர்ச்சி அடைந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைய போறார். ஸோ ரிஷபம் என்பது இரண்டாம் வீடு. அப்படி ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடையக்கூடியவர் மற்ற ராசினருக்கு என்ன மாதிரி பலனை கொடுக்க போறாரு? அது குறிப்பிட்ட ஒரு ஐந்து ராசினருக்கு ராஜாதி ராஜயோகம் நிச்சயம் உண்டு. நீங்கள் நினைத்தது நிச்சயம் நடக்கும். உங்க வீட்டுல விசேஷமும் வரவும் நிச்சயம் உண்டு. ஸோ அதுல முதலாவது ராசியாக வரக்கூடியது மேச ராசியில் பிறந்தவர்கள். காரணம், இந்த குரு பகவான் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது இந்த ஸ்தானங்கள்ல வருகின்ற பொழுது அந்த ராசினருக்கு யோகத்தை கொடுப்பார். அதனுடைய அடிப்படையில் மேஷத்துல ஜென்மத்துல இருந்த குரு பகவான் எதையுமே செய்யறதுக்கு முன்னாடி சிறிய தடையும் யோசிச்சு பார்க்கறதும் பொறுமையும் கொடுத்து அந்த காரியத்தை செய்ய விட தடுத்து நிப்பாட்டிய குருவான் இப்பொழுது பெயர்ச்சி அடைந்து இரண்டாம் வீட்டுக்கு போறார். இரண்டாம் வீடு என்பது தனம், குடும்ப, வாக்குஸ்தானம், தனஸ்தானம். அப்போ மேச ராசியில பிறந்தவங்களுக்கு தன வரவு நிச்சயம், குடும்ப வரவு நிச்சயம். குடும்ப வரவுனா குடும்பத்துல திருமணமோ அல்லது குழந்தை பாக்கியமோ வரவாக கிடைக்கும், உறவு வரவாக கிடைக்கும். மேலும் தனவரவு, எதிர்பார்த்த பண வரவு நிச்சயம் உண்டு. வேலையாகட்டும் தொழிலாகட்டும் கிடைக்கக்கூடிய லாப பணம் வந்து சேரும் தடையின்றி. நீங்கள் எதிர்பார்த்த சொத்தாகட்டும் வந்து சேரும் இந்த ஒரு தருணத்துல. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிச்சயம் மேசராசியில பிறந்தவர்களுக்கு தனவரவும் குடும்ப வரவும் நிச்சயமான முறையில் உண்டு. அதுக்கடுத்து இரண்டாவது ராசியாக நாம் பார்க்கின்ற பொழுது கடக ராசியில் பிறந்தவர்.
கடகத்திற்கு பதினொன்றாம் வீடாக இந்த ரிஷபம் வருகிறது, லாபஸ்தானம். சரிங்களா? ஸோ லாபத்துல குருபவன் அமர்ந்திருக்கிறார், தனக்காரகன். அப்போ வரவு ஏராளம். கமிஷன் அடிப்படையில் ஒரு வியாபாரம் பண்றீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, ரியல் எஸ்டேட் பண்றீங்க, ஒரு வீடு கட்டுமான விஷயங்கள் பண்றீங்க, ஒரு தொழில் பண்றீங்க, ஜவுளித்துறையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். அரசு வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய கடகராசியில பிறந்தவங்களுக்கு அரசாங்கத்தின் ரீதியாக நல்ல ஒரு தகவல் வந்து சேரும். கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இருந்து நீங்க ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு நல்லது நடக்கும், அவங்களுக்கு திருமணம் நடக்கும். அதன் வாயிலாக உங்களுக்கு அடுத்து நடக்க வேண்டிய காரியத்துல தடையின்றி நடக்கும். சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு நடக்க வேண்டிய நிகழ்வுக்கு அவர்கள் தடையாக இருந்தால் அவர்களுக்கு நடந்து முடிந்து அடுத்து உங்களுக்கு நடக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு நிம்மதி, ஒரு பெருமிச்சு உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்படிப்பட்ட தருணம் கடகராசியில பிறந்தவங்களுக்கு லாபம் ஏராளம் நிச்சயமான முறையில் உண்டு, தொழிலில் உண்டு அதிகமான முறையில். ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா கன்னி ராசி. இந்த கன்னி ராசி ஐந்தாம் வீடாக வரும். அதாவது ரிஷபத்திற்கு ஐந்தாம் வீடாக வரும். கன்னியிலிருந்து குருவான் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருப்பார். ஓகேங்களா? ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தத்துல குருவான் அமர்ந்திருப்பார். மேலும் குருவான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு பலனை, நற்பலனை அதிகமாக அள்ளி கொடுப்பார். அப்படி குருவனுடைய ஐந்தாம் பார்வை, முதல் பார்வை கன்னி ராசியின் மீது பதிகிறதுங்க. ஜென்மத்துல கேது இருக்கிறார். கொஞ்சம் நீங்க தொய்வடைஞ்சிருப்பீங்க, விரக்தி அடைஞ்சிருப்பீங்க, எடுத்த ஒரு காரியம் எதுவுமே முடிக்கலையே அப்படின்னு வாழ்க்கையில உறவுகள் ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, ஒரு முயற்சி ரீதியாகவும் சரி, ரொம்ப முயற்சி பண்ணி பண்ணி விரக்தி அடைஞ்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு புத்துணர்ச்சி கொடுக்கிறார் இந்த குரு பகவான். அவருடைய ஐந்தாம் பார்வை உங்கள் மீது விழுகிறது. கண்டிப்பா கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு காதல் கைகூடும், கல்யாணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும், எதிர்பார்த்த நிலைப்பாடு மாறிவிடும். ஸோ உடல் ஆரோக்கியம் நிச்சயமானவர்கள் உண்டு, கவலைப்படாதீர்கள். கன்னிக்கு தெம்பூட்டும் இந்த குருவானுடைய பெயர்ச்சி. அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா விருச்சிக ராசியில பிறந்தவங்க. ஸோ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் நேரடி ஏழாம் வீடு ரிஷபம், அதுலதான் குரு அமர்ந்திருக்கிறாரு. குருவுடைய நேரடி ஏழாம் பார்வை உங்களுக்கு மீது விழுகிறது. உடலும் மனமும் தெம்படையும், திருமணம் கைகூடி வரும், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள், பணம் கொடுக்கல் வாங்கல் சிறப்பான முறையில் நடக்கும், பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேர்வார்கள், நண்பர்களும் சரி உறவுகளும் சரி உங்களுக்கு சாதகமாக உங்களுடைய எண்ணத்திற்கேற்ப இப்பொழுது செயல்படுவார்கள். முரண்பாடுகள் தீர்ந்து முயற்சியில் வெற்றி கிடைத்து மனதிலும் குடும்பத்திலும் நிம்மதி சந்தோஷம் நிலைக்கும் உங்களுக்கு. ஸோ விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு விடாமுயற்சிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் விடை கிடைத்துவிடும், பதிலும் கிடைத்துவிடும், பலனும் கிடைத்துவிடும். சரிங்களா? ஸோ தாராளமா நீங்க எதிர்பார்க்கலாம். இறுதியாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு ராசின்னு பார்த்தா மகர ராசி. இந்த மகரத்திற்கு ஐந்தாம் வீட்டுல தான் அந்த குருவான் இருக்கிறாருங்க. ஸோ மகரத்திற்கு ஒன்பதாம் பார்வை கிடைக்குது. குருவனுடைய ஒன்பதாம் பார்வை. ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு என்று சொல்வார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒருத்தர் கஷ்டத்துல மாட்டிக்கணும், ஒரு பிரச்சனையில மாட்டிக்கணும்னா அவர்களை மட்டும் தப்பித்துக் கொள்வார்கள். ஒரு கடல்ல எல்லாரும் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவர்களுக்கு மட்டும் ஒரு துடுப்பு கிடைக்கும், கரை சேருவதற்கு ஒரு வழி கிடைக்கும். ஸோ அப்படித்தான் அந்த ஓடிப்போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில இருக்கக்கூடிய மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு அந்த பிரச்சனை அசால்ட்டா சரியாயிரும்.
சரிங்களா? பெரிய பிரச்சனை ஆயிரும், நம்ம பெருசா மாட்டிக்க போறோம், நம்ம பெருசா நமக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது, நம்ம லைஃபே கொலாப்ஸ் ஆக போகுது, வேலை இழந்துருவோம், நம்ம தொழில ரொம்ப லாஸ் ஆயிருவோம், நம்ம இதுல இருந்து எப்படி மீண்டு வருவோம், வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை, நீ கடவுள் தான் நம்மளை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்ற மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு அந்த கடவுள் கை கொடுத்து காப்பாற்றுவார் குருவின் வழியில். ஏன்னா குருவான் எங்க இருக்கிறாரு? ஐந்துல இருக்கிறாரு. குருவுடைய ஒன்பதாம் பருவம் உங்களுக்கு இருக்கு. குரு உங்களை காப்பாற்றுவார். ஸோ பயன்படுத்திக்கிங்க, விட்டுறாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஐந்து ராசிக்காரர்கள் கண்டிப்பா குருவினுடைய வழிபாடு செய்யணும். ஆலங்குடி சென்று குருவான வணங்க வேண்டும். உணவு தானம், முக்கியமா அன்னதானம் கண்டிப்பா பண்ணணும். அது எலுமிச்சம்பழ சாதத்தில் கண்டிப்பா ஏழை எளியவருக்கு அன்னதானம் பண்ணுங்க. வியாழக்கிழமை என்று ஒரு ஒரு மணி நேரமாவது மௌன விரதம் இருங்க, அது இரவு நேரத்துல. கண்டிப்பா இதெல்லாமே குரு பலனை உங்களுக்கு கொட்டி கொடுக்கும். பயன்படுத்திங்க, கண்டிப்பா தவறாம செய்யுங்க. சரிங்களா? ஸோ நல்லவர்களே, நாம் இன்றைய பதில் குருவானுடைய பேச்சினுடைய பலங்களை பற்றி பார்த்தோம். இது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்க. இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் ஆப்ஷன் அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாளும் அண்ணாமலையே, புவனங்களாளும் அண்ணாமலையே.